வடக்கு கிழக்க நாங்கள் ஆண்ட நாங்கள் என்ற ஒரு வரலாற்றை இல்லாமல் பண்ணுறதுக்கு தான் என்பிபி அரசாங்கம் இப்போது பாடப்புத்தகங்கள்ல இருந்து இந்த ஈழம் என்றதை வந்து வெளியேற்றி இருக்கிறார்கள். எங்களுடைய வரலாறை இல்லாமல் பண்ணியிருக்கிறார்கள். என்றால் நான் ஒரு டாக்டராக இருந்து பட வேண்டிய கஷ்டம் எல்லாம் பட்டேன். வேலை இல்லாமல் போயிட்டு, படிப்பு இல்லாமல் போயிட்டு, எல்லாம் போயிட்டு ஜெயிலில் போட்டாப்பன் பிடிஏல போட்டாலும் ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் நிம்மதியாக இருக்கலாம். அவ்வளோ மறந்தும் போய் யாராவது இப்படி ஒரு உருவாக்காது சுமந்திரனுக்கு விழுந்து மாறி சிஎம் வேறு வேற இருந்தாலும் அண்டுதான் என்னுடைய அரசியல் தான் கடைசி நாளாக இருக்கும். இனிமேல் நல்லூர்ல மண் வந்து அங்கிருந்து அள்ளி கொண்டு வந்து விற்க மாட்டோம். இதுவரை காலம் வந்து ஒரு பெரிய கொள்ளை நடந்திருக்கிறது. அடுத்தடுத்த டிசிசி மீட்டிங்ல அதை பார்க்கலாம்.
என்னோட இளமை காலத்தை போல எனக்கு இப்போ சூப்பரா வேலை செய்ய முடியும். இது ஓத்தோசில் பயன்படுத்தியதற்கு அப்புறம்.
மூட்டு வலிக்கான விஞ்ஞான ரீதியான தீர்வு ஓர்த்தோ ஷீல்டு.
யாழ்ப்பாண மக்களை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிறேன் இப்போது மிகவுமே வெறுத்து போயிருக்கிறார்கள். ஏனென்றால் சாதாரணமான ஒரு விவசாயிகளுக்கோ அல்லது சாதாரணமாக ஒரு ஆட்டோ ஓடுறாளுக்கோ சாதாரணமான டீச்சருக்கோ இந்த அரசாங்கம் வந்தாலும் இந்த லாபமும் இல்லை. உகண்டாவில் காசு இருக்கின்றார்கள், கோடி கோடியாக அடித்திருக்கிறார்கள் என்றால் முதல் இருந்த அரசாங்கம் ஜனாதிபதி எல்லாத்தையும் சிறைக்கு அனுப்புவோம் என்றார்கள். எதுவுமே செய்யவில்லை. நாங்கள் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தனால் இப்போது இப்போது அந்த தேசிய இளைஞர்கள் என்று சொல்லி ஒரு பேரவையை கொண்டு வந்து இப்போது திருப்பவும் ஏமாற்றுகிறார்கள். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு எவ்வாறு இந்த ரசாயன புகர், அதாவது வந்து ரசாயன பசலை கொண்டு வரப்பட்டு இந்த நான் ஆண்டு பிறண்டதோ அதே மாதிரி இப்போதைய நாட்களில் வந்து இந்த அரசாங்கத்தின் இந்த கல்வி சீர்திருத்தங்களால் அரசாங்கம் திருப்பி கவலைப்போகிறக்கூடிய சாத்தியக்கூறுகள் கூட. ஆனால் நான் அதை விரும்பவில்லை. நான் நினைக்கிறேன் அது சரியாக செய்ய வேண்டிய ரிஃபார்மேஷன் உண்டு, அவர்கள் அதை டைம் எடுத்து செய்ய வேண்டும். ஆனால் அவர்களால் ஒரு பிரதேச சபையை கூட வெல்ல முடியவில்லை அரசாங்கத்தால். இப்படியே போனால் திருப்பியும் ஒரு அரகலை இன்னொரு ஒரு வருடத்தில் வரும். தமிழ் ஈழம், நான் என்னுடைய பாராளுமன்ற நேரலையில் முதல் முதல் நாளில் நான் பாராளுமன்றத்துக்கு இருக்கையில் நான் தமிழ் ஈழம் என்று ஒரு வசனத்தை சொல்லியிருந்தேன். அந்த தமிழ் ஈழம் என்பது என்று பார்த்தீங்க என்று சொன்னால் எங்களுடைய நாடு வந்து போர்த்துகேயர், ஒல்லாந்தர், ஆங்கிலேயர். ஆங்கிலேயர் காலத்துக்கு முன்னம் வந்து இலங்கை என்று இருந்தது. அதுதான் சிலோனாக மாறினது. சிலோனுக்கு முதல் இருந்தது ஈழம் என்ற பெயர். அது வந்து எங்களுடைய தேசிய கீதத்தில் ஈழ சிரோன்மணி தாய் என்று இருக்கிறது. சிங்கள தேசிய கீதத்தை தமிழாக்கம் செய்யும் போது ஈழ சிரோன்மணி, ஈழம் என்றது எங்களுடைய இலங்கை. ஒரு காலத்தில் இலங்கை முழுவதும் தமிழ் மன்னர்கள் ஆண்டவர்கள். துட்டகமனுடைய வரலாற்றை எடுத்து பார்க்கலாம். ஸோ இப்போ இருக்கிற என்பிபி அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அந்த வரலாறுகளை இப்போ இலங்கையை முழுக்க நாங்கள் ஆண்ட நாங்கள் என்ற ஒரு வரலாற்றை, வடக்கு கிழக்க நாங்கள் ஆண்ட நாங்கள் என்ற ஒரு வரலாற்றை இல்லாமல் பண்ணுறதுக்கு தான் என்பிபி அரசாங்கம் இப்போது பாடப்புத்தகங்கள்ல இருந்து இந்த ஈழம் என்றதை வந்து வெளியேற்றி இருக்கிறார்கள். எங்களுடைய வரலாறை இல்லாமல் பண்ணியிருக்கிறார்கள். அது தொடர்பான இது வழக்கு போடுறா போடலாம்.
அதே மாதிரி சுமந்திரன் வந்து முதலமைச்சர் ஆகிறதுக்கு விருப்பம் தெரிவிச்சிருக்காரு. கட்சி ஓகேண்டா அவரும் நிக்கிறேன்றாரு.
அன்றைக்கு தான் என்னுடைய அரசியல் கடைசி நாளாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அதாவது அதுதான் என்னுடைய கடைசி நாளாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான் அரசியல் செய்கிறது. அப்படி ஒரு எங்களுடைய தமிழினம் மாறி மறந்துமை போன முறை ஐயாயிரம் வாக்கு தானே வந்தது. மறந்தும் போய் யாராவது இப்படி ஒரு உருவாக்காது சுமந்திரனுக்கு விழுந்து மாறி சிஎம் வேறு வேற இருந்தாலும் அன்றுதான் என்னுடைய அரசியல் தான் கடைசி நாளாக இருக்கும். அது பிறகு இவ்வளோ கஷ்டப்பட வேண்டிய தேவையில்லை. தமிழரசு கட்சியை பெண் வளமையாக மாதிரியே ஏமாற்றி கொண்டே இருக்குங்கிற தமிழர்களை சுமந்திரன் வாரார் என்று சொல்லியிருக்கிறார். அந்த நாள் தான் உண்மையான தமிழர்கள் எல்லாம் இந்த அரசியலை விட்டு போற நாளாக இருக்குமென்னு நினைக்கிறேன். யோசிச்சு பாருங்க, சுமந்திரன் மாதிரி ஒரு ஆள் பிரதமராக இருந்தால், பிரதம அமைச்சராக இருந்தால் வீட்டே நடக்கும் என்று சொல்லி.
யார் வரணும் முதலமைச்சரா? நீங்களா?
முதலமைச்சரா இல்லை, இப்போ நான் இந்த முதலமைச்சர் போட்டியில பெரும்பாலும் நிப்பனா இல்லையா எனக்கு தெரியாது. அதுக்கு இல்லை நான் இந்த பிடிஏவில் உள்ள இருப்பேன் ஒரு நம்பிக்கை இருக்குது. பிடிஏல அடிச்சு போடினோம், அது வேற பிரச்சனை. ஜனாதிபதி ஒரு வாக்குறுதி தந்திருக்கிறார், அரசியல் கருத்துக்களுக்கு பிடிஏ பாவிக்க மாட்டேன். ஆனால் இப்போ ஜேபிக்கு வந்து நான் பாராளுமன்றத்தில் இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை. அதால் பெரும்பாலும் இவர்கள் எப்படியுமே பிடிஏக்களை அரெஸ்ட் பண்ணத்தான் பார்ப்பார்கள். ஃபேஸ்புக்கில் எங்கண்ட தேசிய கீதத்தில் இருந்த ஈழம் என்று சொன்னதற்காக போடக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஆனால் பிரதமராக நான் நினைக்கிறேன் யாராவது ஒரு படித்த முன்மாதிரியான நல்ல மனிதர் ஒருவர் வரணும்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
அர்ஜுனா ஜெயிலுக்கு போறது பயம் இல்லை. இப்ப
ஜெயிலில் வந்து போகிறதுக்கு ஏன் பயப்படுவோம் என்றால் நான் மக்கள் சனத்துக்காண்டி தானே போகிறேன். எனக்கு எந்த பயமுமே இல்லை. என்றால் நான் ஒரு டாக்டராக இருந்து பட வேண்டிய கஷ்டம் எல்லாம் பட்டேன். வேலை இல்லாமல் போயிட்டு, படிப்பு இல்லாமல் போயிட்டு, எல்லாம் போயிட்டு ஜெயிலில் போட்டாப்பன் பிடிஏல போட்டாலும் ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் நிம்மதியாக இருக்கலாம், அவ்வளோதான்.
அப்ப அர்ஜுனா பயமா அரசாங்கம்.
ஏ அரசாங்கம் சிஐடி கூடி கொண்டு வந்திருக்கிறது ஃபேஸ்புக்கில் என்னுடைய தேசிய கீதத்தில் இருக்கிற ஈழமண்ட வசனத்தை சொன்னதுக்காக மட்டும்தான். அதுக்கே நான் பயப்படுவேன்.
நல்லூர்ல மணல் சம்பந்தமா பிரச்சனை போய்க்கும்.
ஓ இல்லை, அது பிரச்சனை போய் கொண்டிருக்கிறது. இந்த முறை டிசிசி மீட்டிங்களில் நான் தலையிட்ட அப்புறம் சொல்லியிருக்கிறேன், இனிமேல் நல்லூரில் மண் வந்து அங்கேருந்து அள்ளி கொண்டு வந்து விற்க மாட்டோம். இதுவரை காலம் வந்து ஒரு பெரிய கொள்ளை நடந்திருக்கிறது. அடுத்தடுத்த டிசிசி மீட்டிங்கில் அதை பார்க்கலாம். நீங்கள்
கொழும்புல அங்க பிரச்சனை பண்ணும்போது ரோட்ல பண்றாங்க, நல்லூர்ல பண்ணும்போது மணல்ல பண்றாங்க. அப்படின்னா நல்லூர் என்ன வித்தியாசம்?
இல்லை இல்லை கொழும்புல ரோட்டில் பண்ணுற சரியான கஷ்டம் இல்லை. நல்லூர் வெக்க வேறு, இங்கே வெக்க வேறு, ஹீட் வேறு. ஆனால் மண் தேவை தான். ஆனால் அந்த மண்ணை வந்து கடைசியாக திருவிழா முடிய இவர்கள் விற்றுருக்கலாம். விற்று போட்டால் அந்த காசை அரசாங்கத்துக்கு எடுத்துக்கலாம். இது தனியார்களுக்கு கொடுத்து தனியார் விற்கிறார்கள். அதான் நடந்தது. போன வருடம் நல்லூர் வந்து நல்லூருக்கு போயிருக்கான்.